ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. இன்னைக்கு இந்த வீடியோல சூப்பரான சாஃப்ட் லினன் காட்டன் பார்ட் 2 தான் பார்க்க போறோம். ஸோ நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், மூணு பார்ட் இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ்ல வந்துட்டு. ஒரே வீடியோல எல்லா கலெக்ஷன்ஸையும் காமிக்க முடியாதுன்றதால மூணு பார்ட்டா வந்து பிரிச்சு நாங்க வந்து அப்லோட் பண்றோம். ஸோ ஒன் பை ஒன்னா நீங்க பார்த்துட்டு எது வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்கோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பார்ட் 2. ஸோ இதுலேயே காமிக்கிற சாரீ எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபுல் ஸ்டாக் இருக்கு. ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாஃப்ட் லினன் காட்டன் சாரீ. ஸோ இந்த பிரைஸ்க்கு வெளியே கண்டிப்பா சாஃப்ட் லினன் காட்டன்ல வந்து கிடைக்காது. ஒரு அமேசிங்கான ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எது வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா மாம்பழம் colour and black colour border. மாம்பழம் கலர்ல உங்களுக்கு பிளாக் கலர்ல பார்டர் வர மாதிரியான ஒரு சாரீ கலர் காம்பினேஷன். அமேசிங்கான சாரீ கலர் காம்பினேஷன், சூப்பரா இருக்கும். நீங்க வந்து பிளவுஸ்லாம் இதுக்கு மேட்சிங்கா தைச்சு வியர் பண்ணும்போது. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து இன்னொரு கலருமே ரெண்டு கலர் கலந்த மாதிரி இருக்கும். ஹாஃப் சாரீ வந்துட்டு மாம்பழம் பிளாக்லயும், ஹாஃப் சாரீ வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆஷ் கலர்ல பிளாக் கலர் பார்டரும் வர மாதிரி இருக்கும். ஸோ ஒரு சூப்பரான சாரீ கலர் காம்பினேஷன் இது. ஸோ நல்ல மாம்பழம் கலர். ஸோ இதுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டார்க் மாம்பழம் கலர் பிளவுஸா வந்து பிளைன் பிளவுஸா வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு அமேசிங்கான saree colour combination with blouse, 499 plus shipping மட்டும்தான். ஸோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இங்க காமிக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் ஸ்டாக் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சாஃப்ட் லினன் காட்டன்ல peach colour, sky blue, white and வந்து ஒயிட்ல வந்து ஃபிளவர் பேட்டர்ன் போட்டு ஒரு ரெண்டு டிஃப்ரெண்டான ஒரே சாரியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மாடல் வர மாதிரி இருக்கும். ஸோ ஹாஃப் சாரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஃபிளவர் பேட்டர்ன் போட்டு ஒயிட்ல வந்து மல்டி கலர் ஃபிளவர் பேட்டர்ன் போட்ட மாதிரியான ஒரு சாரி கலர் காம்பினேஷன் இருக்கும். அண்ட் வந்து ஹாஃப் சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கை ப்ளூ பீச்ல வந்து ஒயிட் கலர் டிசைன் போட்ட மாதிரியான ஒரு சாரி, சூப்பரான ஒரு சாரி கலர் காம்பினேஷன். ரெண்டு பேட்டர்னுமே பாத்தீங்கன்னா ரொம்ப அமேசிங்கான ஒரு பேட்டர்ன் இது. அண்ட் உங்களுக்கு இதுல பல்லு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்திருக்கும். சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா ஸோ ஒயிட்ல ஃபிளவர் பேட்டர்ன் போட்ட மாதிரி ஒரு சாரி பல்லு இருக்கும். ஸோ இந்த அமேசிங்கான சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது ஆஃப்ல இருக்கும். ஸோ இந்த சாரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் வந்து ஒரு ஆஃப்ல இருக்கும். ஸோ இந்த சாரிக்கான ஒரு பியூட்டிஃபுல் பிளவுஸ் பாத்தீங்கன்னா பீச் கலர்ல பிளைன் பிளவுஸ். ஸோ இந்த மாதிரி பிளைன் லினன் காட்டன் பிளவுஸ் தான் வந்திருக்கும். ஒரு அமேசிங்கான பிரைஸ்ல ஒரு சூப்பரான saree colour combination, just 499 plus shipping மட்டும்தான். ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா மாம்பழம் கலர்ல குங்கும பார்டர், கலம்கரி டிசைன்ல பார்டர் வர மாதிரியான ஒரு saree colour combination. ரொம்பவே அமேசிங்கான ஒரு saree. மாம்பழம் கலர் அண்ட் குங்கும கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ ஜஸ்ட் 499 ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ இந்த சாரீக்கான பல்லு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிளைன்ல உங்களுக்கு பார்டர் வந்து சுத்தி வர மாதிரி இருக்கும். த்ரீ சைட்ல பார்டர் வந்திருக்க மாதிரி இருக்கும்.
ஸோ இதுதான் இந்த சாரீக்கான பல்லு. கலம்கரி டிசைன்லேயே வந்து உங்களுக்கு பார்டர் கொடுத்துருப்பாங்க பிளைன் சாரிக்கு. அண்ட் இந்த சாரீக்கான பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கலம்கரி டிசைன்ல தான் வந்து குங்கும கலர்ல வந்துட்டு பிளவுஸ் வந்திருக்கும். ஒரு அமேசிங்கான கலர் காம்பினேஷன்ல சூப்பரான ஒரு கலம்கரி டிசைன்ல சூப்பரான ஒரு soft linen cotton saree just 499 plus shipping மட்டும்தான். சாஃப்ட் லினன் காட்டன்ல நெக்ஸ்ட் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ஒயிட்ல ஒரு மாதிரி கிரீன் கலர்ல டிசைன் போட்டிருக்கும். ஒரு மாதிரி பாக்ஸ் பாக்ஸா போட்டிருக்கு. அண்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் சைட்ல பாத்தீங்கன்னா அந்த கலம்கரி டிசைன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன் ரொம்பவே அமேசிங்கான ஒரு டிசைன் இது. ஸோ வீடியோல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ கிளியரா தெரிஞ்சிருக்கும். ஸோ சூப்பரான ஒரு டிசைன் இந்த டிசைன் பாத்தீங்கன்னா. ஸோ ஒன் ஆஃப் ஹாஃப் சாரியில பாத்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி இருக்கும். அந்த ஹாஃப் சாரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த சைட்ல வர பார்டர் பாத்தீங்கன்னா பிங்க் அண்ட் கோல்டன் கலர் ஜரியில வந்திருக்கும். ஸோ இந்த சைடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலர்ல வந்துட்டு கொடுத்துருப்பாங்க பார்டர். ஒரு அமேசிங்கான கலர் காம்பினேஷன்ல ரொம்பவே ஒரு சூப்பரான கலம்கரி டிசைன்ல ரொம்ப சூப்பரான சாரி. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோல போடும்போது இந்த சாரியும் மோஸ்ட் ஆஃப் ரெக்குவயர்மெண்ட் நமக்கு வந்து வந்தது. ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் இந்த சாரிக்கான பல்லு. இந்த சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அமேசிங்கான டிசைன்ல கொடுத்துருப்பாங்க. ஒரு சூப்பரான டிசைன் இது. இந்த சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். ஒரு அமேசிங்கான saree, soft linen cotton, just 499க்கு இந்த சாரி ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியில ஒரு சூப்பரான saree colour combination. So saree ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன் வந்து வந்துட்டும். சாரியோட பல்லுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு டிசைன் கொடுத்துருப்பாங்க. அண்ட் இந்த அமேசிங்கான சாரிக்கு ஒரு பியூட்டிஃபுல் பிளவுஸ் பாத்தீங்கன்னா டார்க் ஸ்கை ப்ளூ கலர்ல ஃபுல்லா கலம்கரி டிசைன் போட்ட இந்த மாதிரியான ஒரு பிளவுஸ் தான் வந்துட்டு இந்த சாரிக்கு வந்திருக்கும். ஒரு பியூட்டிஃபுல்லான சாரீ, பியூட்டிஃபுல்லான பிரைஸ்ல சூப்பரான ஒரு பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். Just 499 plus shipping மட்டும்தான். Soft linen cotton. So screenshot எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். லினன் காட்டன்ல peach colour dark and light ரெண்டுமே மிக்ஸ்அப் ஆன மாதிரி இருக்கும். ஸோ இந்த சைட் பார்டர் அண்ட் இந்த சைட் பார்டர்ல ரொம்ப டார்க்காகவும் சென்டர் சாரீ பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டாகவும் கொடுத்துருப்பாங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய ஃபிளவர் பேட்டர்ன் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாக் கலர்ல குட்டி குட்டி ரவுண்ட் ஷேப்ல ஒரு டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஒரு சூப்பரான saree colour combination, dark and light peach colour combination. So இந்த சாரீக்கான பல்லு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். சாரீ ஃபுல்லாவே ஒரே டிசைன்ல தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் சாரீ ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இருக்கும். பல்லுவுமே சேர்த்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த அமேசிங்கான சாரீக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான பிளவுஸ் பாத்தீங்கன்னா லைட் பீச் கலர்ல பிளாக் கலர் டிசைன் வந்திருக்கும். ஸோ இதுல உங்களுக்கு பார்டருமே வந்திருக்கும் கைக்கு. ஒரு அமேசிங்கான சாரீ கலர் காம்பினேஷன், அமேசிங்கான பிரைஸ்ல சூப்பரான ஒரு பிளவுஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 499 plus shipping மட்டும்தான். ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஸ்டாக் இருக்கு.